நாளை ஒரு பத்திரிக்கை ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டா நீ எனக்கு மொகரையும் போட.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் திமுக தொகுதியில
சார், அதாவது கோவை மதுரையில இந்த மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு நிராகரிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே கல்வி நிதியை வந்து தராம மதுரையில மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு ஏற்றுக்கல, திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
கோவை
இதை எப்படி பாக்குறீங்க?
எந்த அரசு திருப்பி அனுப்பியிருக்குங்கிறீங்க?
ஒன்றிய அரசு
ஏற்கலைங்கிறீங்களா?
ஆ ஏற்கல.
இல்லை, எனக்கு என்னோட என்னுடைய இதில் வந்து எங்களுடைய பார்வையில் வந்து அது வீண்.
தமிழ்நாட்டுல போராட்டம்
இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமாக இல்லை. பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு.
நெரிசலான நகரங்கள்லாம் அது ரொம்ப பயனுள்ளதாவே இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா மெட்ரோ ரொம்ப பயனுள்ள விஷயமாவே வேலைக்கு அலுவலகத்துக்கு போறவங்க எல்லாருக்கும்
யார் சொன்னா? யார் சொன்னா? யா யார் சொன்னா? அது அதுக்கு எத்தனாயிரம், எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்கள் ஒதுக்கிறீங்க. சாலையை ஒழுங்காக போட்டு அரசு பேருந்து நடத்துதில்ல, பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து, ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்காக நடத்தினாலே போதும். நீங்கள் அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோன்னு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில் பயணிக்க முடியல. எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு, அதுபோக தானி இருக்கு, அதுபோக உந்தூர்லி இருக்கு, அதுபோக அரசு பேருந்து இருக்கு. அப்போ அதில் போகிறவன் விழுக்காடு எத்தனை?
வளர்ச்சினா அப்புறம் எப்படிதான் வளர்ச்சி வரும்? இப்போ அயல்நாடுகள்லாம் அயல்நாடுகள் இல்ல இல்ல நீங்க வளர்ச்சி
எது வளர்ச்சி? எது எது வளர்ச்சி? நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க. எது வளர்ச்சி? வயிறு நிறைய பசி வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும், இங்கிருந்து அங்கே இந்த மெட்ரோவில் வேகமாக போகிறத வளர்ச்சிங்கிறதும், இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க? எது வளர்ச்சிங்கிறீங்க? எல்லார் வீட்லேயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான், அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம். நீ மெட்ரோவில் போகிறதான் வளர்ச்சின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கியிருக்க. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது. முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது. எது அடிப்படைன்னே தெரியலையே. சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு. மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடாமல் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிற்குது. வீடெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கு. நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? வீடு மெ தன் வெள்ளத்தில் மிதக்கும் போது மெட்ரோ ரயிலில் ஏறி போய் படுத்துக்கிறவா?
இதே வளர்ந்த இல்ல இதே இதே துபாய் சிங்கப்பூர் வளர்ந்த நாடுகள் மழை பெய்யும் போது தண்ணி இருக்கிறது சகஜம் தானே சார்?
மெட்ரோ ட்ரெயின் நீ எதையாவது பேசுறியா தம்பி? நீ வளர்ச்சி வளர்ச்சிங்கிறிய.
இல்ல இல்ல சார், இதே துபாய் சிங்கப்பூர்ல தொடர்ச்சியா மழை பெய்யும் போது தண்ணி நிக்கிறது.
உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க. நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை. எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு, இருக்கிறத சரி பண்ணு. நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க ஃப்ளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கரில் எதுக்கு போய் கட்டுற? ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம், தாத்தா காமராஜ் பேரில் இருக்க துறைமுகம், பாட்டனார் வ உ சி பேரில் இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு, ஐம்பத்தெட்டு விழுக்காடு, ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது. அப்புறம் எதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடியும் துறைமுகம் கட்டுற? கொழுப்படுத்து போய் கட்டுறியா? இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் எதுக்கு அங்கே போகிற? எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற? இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற, ஏர்போர்ட்டு கட்டுற, பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது? அரசோட தான், முதலாளியோட தான்.
ஆர்எஸோட தான் முதலாளியோடதா? ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு? ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல, சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல, அதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு சொல் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
மக்கள் தொகை மக்கள் தொகைக்கு ஏற்ப
இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
இந்திய இந்திய அரசாங்கம் தான் சார் ஃபண்டிங் பண்ணுது.
காமெடி காமெடி பண்ணிட்டு ஏதாவது பேசுங்க. ஏதாவது தெரிஞ்சு ஏதாவது தெரிஞ்சு சும்மா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி.
இல்ல இல்ல இந்திய அரசு இல்ல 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 சார்,
அந்த வளர்ச்சி வேணுமா? போ போய் போராடி மெட்ரோ ரயிலில் நீ இனிமேல் சொன்னால் மெட்ரோ ரயிலில் போயிட்டு போயிட்டு வா. ஏதாவது பேசிட்டு அலையாது. ஏதாவது வளர்ச்சின்னு
எஸ்ஐஆர் திருத்தம் பணியை வந்து காங்கிரஸும் திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வந்து கடுமையா குற்றச்சாட்டு வைத்திருக்காங்க.
யாரு?
காங்கிரஸ், திமுக. தமிழ்நாடு தமிழ்நாட்டுல திமுக இல்ல இல்ல
நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் இருங்க. எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது, பேரணி போகுது. எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் செயல்படுத்துகிற கட்சி ஆட்சி யாரு? பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸரை போட்டது யாரு? அங்கன்வாடியில் வேலை செய்கிறவங்களையும் சத்துணவில் வேலை செய்கிற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபருங்கிற கொசு மருந்து அடிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவங்களையும் அது பூத் லெவல் ஆஃபீஸராக போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.
தேர்தல் ஆணையம் சொன்னா அது மறுக்க முடியாது இல்ல.
திமுக தொகுதியில முன்ன
தேர்தல் ஆணையம் சொல்லும் போது அது செஞ்சுதானே ஆகணும்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல இல்ல தேர்தல் ஆணையம்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? தேர்தல் ஆணையம் ஏய் அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா?
தேர்தல் ஆணையம் சொன்னா தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் சொன்னா செஞ்சுதானே ஆகணும்.
தேர்தல் ஆணையம் முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடங்குறதுலேருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கணும். தள்ளி வாங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. முதல்ல தேர்தல் ஆணையம் அரசு ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா?
கேட்டா பதில் மரியாதையா பேசுங்க.
அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா?
அதாவது சார், இந்திய அரசு சொல்றது
காமெடி பண்ணிட்டு அலையாதையா. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற?
நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க.
எப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட?
உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு.
எப்படி வழக்கு போட்ட? இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா? உன்னை இன்னைக்கு இல்லை, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க. கேள்வி கேள்வியா கேள்வி.
மரியாதை பேசுங்க.
நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல. டேய் நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டு போடா. நாளை ஒரு பத்தரிக்கை ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டா நீ. ஆ மொகரையும் போடா.
தமிழ் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல திமுக தொகுதியில முன்னூத்தி அறுபது வாக்குகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக.